கோவையில் ஸ்டெல்லர் எக்ஸ் நிறுவனம் சார்பாக நடைபெற்ற மகளிர் தின விழாவில் பல்வேறு துறைகளில் பணிபுரியும் பெண்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டு கௌரவப்படுத்தப்பட்டனர். கோவையில் செயல்பட்டு வரும் எம்எம் கிச்சன் நிறுவனத்தின் கிளை நிறுவனமான ஸ்டெல்லர் எக்ஸ் நிறுவனம் மற்றும் சிஎம்எஸ் கலை அறிவியல் கல்லூரி இணைந்து ஒருங்கிணைந்த மகளிர் தின விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது. ஸ்டெல்லர் எக்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் இயக்குனர் ஹர்ஷினி மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இதில் தலைமை விருந்தினராக சிஎம்எஸ் கல்வி குழுமங்களின் தலைவர் கிரீஷன் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி மாவட்ட தலைவர் மயில்சாமி, துணை ஆளுநர் கவிதா கோபாலசாமி ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். மேலும் நடைபெற்ற விழாவில் பெண்கள் சமத்துவம் மற்றும் பாதுகாப்பை போற்றும் விதமாக கல்லூரி மாணவிகள் இணைந்து வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டனர். இதனைத் தொடர்ந்து அமைதியை வலியுறுத்தும் விதமாக புறாக்களும் பறக்கவிடப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறந்த தொழில் முனைவோராக விளங்கி விவசாய தொழில்முறையில் சாதித்து வரும் கிராமத்துப்பால் நிர்வாக இயக்குனர் ஜனார்த்தனன் சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். தொடர்ந்து காவல்துறை, மருத்துவம் உள்ளிட்ட மக்கள் நலன் சார்ந்த பணிகளில் ஈடுபடுத்தி பணியாற்றி வரும் பெண்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முக்கிய நிகழ்வாக கல்லூரியில் தூய்மை பணியில் ஈடுபட்டு வரும் இரு பெண்களை மேடைக்கு வரவழைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் நலன் காக்க இளைஞர்கள் இணைந்து புதிய அமைப்பை உருவாக்கி அதற்கான துவக்க விழா நடைபெற்றது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஹர்ஷினி, பெண்களை கௌரவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளதாகவும், இது போன்ற பாராட்டுகள் சுயநலம் பாராமல் உழைக்கும் பெண்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் என அவர் தெரிவித்தார்.
வணக்கம், நான் ஸ்டெல்லர் எக்ஸ் ஈவெண்ட்ஸ்ல இருந்து ஹர்ஷினி பேசுறேன். இந்த 2025 விமென்ஸ் டேக்காக நிறைய ஆக்டிவிட்டிஸ் எங்கள் CMS College of Science and காமர்ஸ்ல பண்ணிட்டு இருக்கோம். அதோட ஸ்பெஷாலிட்டியா வந்துட்டு சானிடைசேஷன் ஒர்க்கர்ஸ், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற women polices and medical practitioners எல்லாத்தையும் நாங்கள் ஹானர் பண்றோம். மேலும் வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி ஃபவுண்டேஷனை நாங்கள் லான்ச் பண்றோம், சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி சாம்பியன்ஸ்ங்கிற பேர்ல. ஸோ அது கோலோரெக்டல் கேன்சர், சர்விக்கல் கேன்சர், இது எல்லாத்தோட அவேர்னஸ் கேம்பெயின்ஸையும் வந்துட்டு ரூரல் ஏரியாஸ்க்கு கொண்டு போகிறதுக்காக ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டியை வந்துட்டு நாங்கள் என்கரேஜ் பண்ணுற விதமாக நிறைய ஆக்டிவிட்டிஸ் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் இன்னைக்கு வந்துட்டு நம்ம பலூன் ஃப்ளை ஃபெஸ்ட், அதாவது பெண்கள் முன்னேற்றத்துக்காக, பெண்கள் பாதுகாப்புக்காக, இந்த மாதிரி நிறைய நோக்கங்களுக்காக நாங்கள் வந்துட்டு பலூன் வந்துட்டு ஃப்ளை பண்ணுறோம். அலாங் வித் ஒரு peace in women's security and சேஃப்டிக்காக we are flying a pigeon as well.